ஹலோ கமர்ஸ், நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லியும் விஜய் வந்து கோயிலுக்கு வந்து போயிட்டு வந்துட்டு வீட்டுக்கு வந்து வந்த உடனே வந்து ஹாப்பி ஆனிவர்சரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சந்தோஷமாக ஒரு 2-3 பேர் மட்டும் வந்து சந்தோஷமாக வந்து சொல்லி சொல்கிறாங்க. மற்றவங்களுக்கு எல்லாமே வந்து வயிறு வந்து கப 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 கபன்னு எரியுதுங்க. அந்த அளவுக்கு வந்து வயிறு எரிச்சல் வந்து தாங்க முடியல போல். ஒரு பக்கம் வந்து இந்த ரேணுகான்ற சுடரும், இன்னொரு பக்கம்ன்ற வந்து பார்த்தீங்கன்னா ராஜேஸ்வரி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சிதா, இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து வயிறு எரியுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நிஷாக்கும் வந்து வயிறு எரியுது. என்னடா இது வந்து என் அக்கா இருக்கிற வேண்டிய இடத்துல வந்து இவ வந்து இருந்துக்கிட்டு இப்போ வந்து சும்மா வந்து நம்ம வந்து உயிரை வந்து டார்ச்சர் வந்து பண்ணிகிட்டு இருக்கா. அதுவும் இல்லாமல் இங்கே வந்து டார்ச்சர் பண்ணுறது இல்லாமல் அவங்கள வந்து ப்ரெஷர் ஏற்றி வந்து விடுறாளே, அவங்க வந்து ப்ரெஷர் ஆனால் உடனே வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, எதுவுமே வந்து பண்ணுற மாதிரி வந்து தெரியலையே, நீங்கள் வந்து சும்மா வந்து வெத்து வேட்டுக்காக வந்து உன் அக்கா கூட தான் வந்து விஜய் வந்து வாழணும், அவங்க கூட வந்து வாழணும், இவங்க கூட வந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சும்மா வந்து பேச்சுக்காக தான் வந்து பேசிகிட்டு இருக்கியா, நீ வந்து ஒன்றுத்தையும் வந்து கழட்ட மாதிரி வந்து தெரில, சும்மா வாய் மட்டும் வந்து பேசினா வந்து பத்தாது, செயலும் வந்து இருக்கணும் அந்த இடத்துல, சொல் மட்டும் வந்து இருந்தால் வந்து செயல்படாது அப்படிங்கிற மாதிரி வந்து ராஜேஸ்வரி வந்து நிஷா கிட்ட வந்து சொல்லி பயங்கரமான ஒரு அசிங்கத்தை வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து இடத்தவங்க கவுத்தோம்னாலாம் வந்து பண்ண முடியாது கண்டிப்பாக, அதுக்குன்னு வந்து ஒரு நேரம் காலம் வந்து வந்தால் தான் வந்து நம்ம வந்து ஏதாச்சும் ஒன்று பண்ண முடியும், சும்மா வந்து இடத்தவங்க கவுத்தோன்னு சொல்லிட்டு வந்து எப்படி வந்து பண்ணிட்டு இருந்தீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம யார் நிஷா வந்து பதில் வந்து சொல்லிடுறாங்க. நீ வந்து கடைசி வரையும் நீ வந்து இப்படி சொல்லிட்டு இருந்தால் வந்து ஒன்றும் வேலைக்கு ஆக போகிறதில்ல அப்படிங்கிற மாதிரி வந்து ராஜேஸ்வரி, ரஞ்சிதா, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிஷா 3 பேரும் இவங்க வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து பயங்கர ஜாலியாக வந்திருக்கு. ஒரு பக்கம் வந்து கோயிலுக்கு வந்து போயிட்டு வந்தவங்களுக்கு வந்து ஹாப்பி ஆனிவர்சரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஹாப்பியாக வந்து சொல்லி சொன்னது யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாகமும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெண்பாக்குட்டி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கதிரேசன் கூட வந்து ஜாலியாக வந்து ஹாப்பி ஆனிவர்சரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஜாலியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. மேலேருந்து அந்த ஹாப்பி ஆனிவர்சரின்னு சொல்லி வந்து சொன்ன உடனே வந்து பார்த்திங்கன்னா மேலேருந்து வந்து ஃப்ளவர் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அவங்க 2 பேர் மேலேயும் வந்து விழுந்து அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணுறாங்க. சரி ஓகே, ரொம்ப வந்து சந்தோஷமாக இருக்குது. இதை வந்து பார்க்கும்போது எனக்கே வந்து ரொம்ப வந்து சந்தோஷமாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து வருங்காலத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா இப்படியே வந்து ரொம்ப ஜாலியாக வந்து சந்தோஷமாக இருந்தாங்கன்னா நமக்கு வந்து ரொம்ப வந்து சந்தோஷமாக இருக்கும். ஆனால் இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மல்லி இருந்துட்டு கார்லேயே வந்து சொல்லிட்டாங்க, நான் வந்து உங்களுக்கு வந்து நைட்டே வந்து கிஃப்ட் வந்து கொடுத்துட்டேங்க, நீங்கள் தான் வந்து அதை வந்து வாங்கியும் வாங்கிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மல்லி வந்து விஜய் கிட்ட வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படி என்ன கிஃப்ட்டு தான் வந்து மல்லி வந்து கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிஃப்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா சோபா மேலே வந்து இருக்குது. அது வந்து யார் வந்து எடுத்துகிட்டு வந்தது, ஒருவேளை வந்து வெண்பாக்குட்டியுமே வந்து கிஃப்ட் வந்து கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னாங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பெரிய கிஃப்டாக வந்து இருக்குது. ஆனால் வெண்பாக்குட்டி கொண்டு வந்தது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன கிஃப்டாக தான் வந்து இருந்தது. ஸோ சின்ன கிஃப்டாக இருந்தாலே வந்து அது வந்து பார்க்குறதுக்கு வந்து கொஞ்சம் எப்படியுமே வந்து யூனிக்காக வந்து இருக்க போகுது. ஆனால் பெரிய கிஃப்ட்டில் எப்படியுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் வந்து இருக்க போகுது. அது என்ன ஃபோட்டோ ஃப்ரேம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா விஜய், மல்லி, அதுக்கப்புறம் வந்து வெண்பா, இவங்க 3 பேரும் வந்து இருக்கிற மாதிரி வந்து மறுபடியும் வந்து ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் வந்து போட்டு கொடுக்க போகிறாங்க. அதுதான் வந்து இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன். ஸோ அந்த கிஃப்ட்டை வந்து மறுபடியும் வந்து கொடுக்கும்போது அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கதிரேசன், நிஷா, அதுக்கப்புறம் அந்த ரேணுகான்ற சுடருமே வந்து இருக்காங்க. ஸோ அவங்க வந்து வேணும்னே வந்து எப்போ தான் வந்து டைம் கிடைக்கும், நம்ம வந்து எப்போ தான் வந்து உள்ளே பூந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஆல்பத்தை வந்து கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து இதில் வந்து நான் இல்லை, இந்த ஃபோட்டோ வந்து எனக்கு வந்து வேணாம், நான் வந்து உடைக்க போகிறேன்னு சொல்லிட்டு வந்து கண்டிப்பாக வந்து உடைக்கிறதுக்கான வாய்ப்புமே வந்து நிறைய வந்து இருக்குது. ஸோ அப்படி வந்து உடைச்சாங்கன்னா அந்த இடத்துல வந்து பயங்கரமான டென்ஷன் வந்து ஆக போகிறது வந்து யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாகுவும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெண்பாவும் தான் ரெண்டு பேரும் தான் வந்து டென்ஷன் ஆகணும். அதுக்கப்புறம் வந்து மல்லி வந்து பரிதாபம் தான் வந்து படுவாங்க. நம்ம விஜயுமே வந்து பார்த்திங்கன்னா அவள் வந்து அவளுக்கு வந்து என்ன தெரிய போகுது, அவளுக்கு வந்து புத்திமதி வந்து தெரியாது, அவள் வந்து ஒரு குழந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவருமே வந்து இக்னோர் வந்து பண்ணிட்டு அந்த பிரச்சனையை பெருசாக வந்து வளர்த்துக்கிட்டு வந்து போக மாட்டார். ஸோ அப்படி இருக்கும்போது என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து யோசிப்பாங்க, எல்லாருமே வந்து யோசிப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு கிஃப்ட் வந்து சோபாவில் வந்து பின்னாடி வந்து இருக்குது. இவங்க வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு முன்னாடி வந்து நம்ம வெண்பா குட்டி இருந்துட்டு பயங்கரமாக வந்து டான்ஸ் ஆடணும், அது பண்ணணும், இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பா குட்டி வந்து நிறைய கேம்ஸ் எல்லாம் வந்து வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு பாட்டு வந்து ப்ளே ஆகும்போது அந்த பாட்டுக்கு வந்து டான்ஸ் வந்து ஆடணும் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம வெண்பா குட்டி வந்து சொல்லி சொன்னதும் அவங்க வந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. கிஃப்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மல்லி இருந்துட்டு சொல்லி சொன்னாங்க, நான் வந்து நைட்டே வந்து கொடுத்துட்டேங்க அப்படிங்கிற மாதிரி. எனக்கு தெரிஞ்சு நைட்டு கொடுத்த கிஃப்ட் வந்து அவர் வந்து ரொம்ப நாள் கேட்டுட்டு இருந்தது கிஸ் தான் வந்து கேட்டுட்டு இருந்தார். அந்த கிஸ்ஸை வந்து கண்டிப்பாக வந்து கொடுத்துட்டாங்க கல்யாண நாள் அதுவுமா. ஆனால் பின்னாடி வந்து சோஃபா மேலே வந்து ஒரு பெரிய கிஃப்ட்டு ஒன்று இருந்தது. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. அந்த கிஃப்ட்டை வந்து பிரித்து வந்து பார்ப்பாங்க கண்டிப்பாக. ஸோ அப்படி வந்து பிரித்து வந்து பார்க்கும்போது அதில் எப்படியுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆல்பம் வந்து இருக்க போகுது. அந்த ஃபோட்டோ ஃப்ரேம் வந்து பார்த்த உடனே வந்து பார்த்திங்கன்னா அதில் இவங்க 3 பேர் இருந்தாங்கன்னா பயங்கர பிரச்சனையாக வந்து ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா கதிரேசனே கூட, ஈவன் கதிரேசன் கூட வந்து பயங்கரமாக வந்து சண்டை போடுறதுக்கான வாய்ப்பு வந்திருக்கு. அதில் என்ன மாப்பிள்ளை, என் பொண்ணை வந்து விட்டுட்டீங்க, என் பொண்ணு வந்து எங்கே, என் பொண்ணு தானே வந்து வெண்பாக்கு வந்து அம்மா, அவள் இல்லாமல் வந்து எப்படி வந்து இந்த ஃபோட்டோவில் வந்து ஃப்ரேம் வந்து போடுறது, இப்போ வந்து என்ன இது, எனக்கு வந்து ஒன்றும் புரியலையே அப்படிங்கிற மாதிரி வந்து கதிரேசனுமே வந்து ஈவன் வந்து கேட்கறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையவே வந்திருக்கு. சரி ஓகே, கதிரேசன் வந்து கேட்டாலும் எப்படியாச்சும் வந்து சமாளிச்சிக்கலாம். ஆனால் இன்னொரு பக்கம் வந்து இந்த நாதாரி வந்து ஏதாச்சும் வந்து பண்ணிடுவாளோ அப்படிங்கிற ஒரு பயம் வந்து உண்டாகிட்டே இருக்குது. ஸோ இந்த பயத்தெல்லாம் வந்து எப்படியாச்சும் வந்து போக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சா கண்டிப்பாக வந்து நம்ம மல்லி தான் வந்து ஏதாச்சும் வந்து ஸ்டெப் எடுக்கணும். ஆனால் மல்லி வந்து ஸ்டெப் எடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து தயங்கி தான் வந்து நிற்பாங்க. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா இவ வந்து சுடர்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து தெரிய வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து இவளை வந்து கண்டுபிடிக்காமல் நம்ம வந்து இந்த வேலையில் வந்து இறங்கிட்டு இருந்தால் அந்த வேலை வந்து பாதி நிற்கிது, இந்த வேலையை வந்து பாதி நிற்கிது. ஆனால் மல்லிக்கு வந்து எந்த வேலையை வந்து எடுத்து வந்து செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் விஜய் கூப்பிட்ற போக்கில் எல்லாத்தையுமே வந்து போயிட்டுருக்காங்க. எப்படியோ வந்து போயிட்டு இருந்து நல்லபடியாக இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த மாதிரி வந்து குடைச்சல் வந்து கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து வாய்ப்பே வந்து கிடையாது. பொறுத்திருந்து பார்க்கலாம் மல்லி வந்து அப்படி என்ன கிஃப்ட் வந்து கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த சுடர் வந்து என்ன ஒரு குழப்பத்தை வந்து உண்டாக்க போகிறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம அந்த ப்ளூ பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.